அவர் நான் போகணுன்றதுக்காக வாய்ப்பு கொடுக்குறாரு. யார் இந்த மாதிரி பண்ணுவா? இதுதான் உண்மையான குரு பயிற்சி. இப்போ குரு பயிற்சிக்கு விளக்கம் கேட்டால் இதுதான். யாராவது ஒரு குருநாதர் தன்னுடைய சிஷியன் பேசிட்டுன்னு விடுவாங்களா? இதுக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி ஜென்ரேஷன்ல இந்த மாதிரி நடந்ததே கிடையாது. இவரெல்லாம் ஐயா ஒரு வாழும் குருநாதர், இந்த மாதிரி நபர்கள் கிடைக்காதெல்லாம் பொக்கிஷம். இன்னைக்கு நான்லாம் உண்மையிலே சொல்கிறேன், சிவதாசன் சார் ஆகட்டும் இவராகட்டும், ஒரு விஷயத்தை தனக்கு தெரிஞ்சதை சொல்லித்தரத்துக்கு, இப்போ நான் கிரிக்கெட்டு ஃபுட்பால்லாம் உயிரே போனாலும் சொல்லித்தர மாட்டேன்ற கொள்கையில் இருக்கேன். இவர் இன்னைக்கு காலையில் பார்த்ததை இப்போ சொல்கிறார். இன்னைக்கு காலையில் பார்த்ததை இப்போ ஞாபகம் வச்சுக்க முடியாதுங்க.
இல்ல, ஜோசியம் இந்த அளவுக்கு சரளமா பேசப்படுதுன்னா ஆதித்ய குருஜி நான்லாம் ஒரு டிஃபென்ஸ் கை பண்ணா அவர் தான்.
100% பாருங்க. இல்லை, நான் இதை வந்து ஒரு மேடைக்கு அளவுக்காக நான் சொல்ல கிடையாது. அவருடைய எண்ணம் எனக்கு தெரியும், அவருடைய நோக்கம் எனக்கு தெரியும். 100% ஜோதிடத்துக்காக வாழ்கிறார், இன்னும் ஜோதிடத்துக்காக உழைக்கிறார். அவர்தான் உண்மையான ஜோதிட குரு. அவர் பேச்சை கேட்கலான்னு இருக்கும்போதே நமக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கார்.
கடந்த 7 வருடமா நான் பார்த்துட்டு இருக்கேன் அவரை. அவருடைய 7 வருடத்துக்கு எப்படி இருக்காரு, பேப்பர்ல எழுதுறது எப்படி இருந்தாரு, இப்ப எப்படி இருக்காரு, எந்த பாவம் அதே பாவம், மகன் ஒருவன் தான் ஆதித்ய குருஜி. அப்பையும் இப்பையும் ஒரே மாதிரி இருக்கிற ஒரு ஆள், ஒரு மனிதர்.
இனி இந்த மாதிரி ஒரு நபர்களை பார்க்கறது கஷ்டம்
இது குரு பயிற்சி. நான் ஏற்கனவே மேடைகள்ல உனக்கு சொல்லியிருக்கிறேன், கண்டென்ட்டை மட்டும் பத்தி பேசு.
ஐயா. இல்லை கண்டக்ட் ஐயா, இது புகழ்ச்சி கிடையாது, உண்மையை சொல்றேன்.
தனிநபர் புகழ்ச்சின்றது
இதெல்லாம் நான் புகழ்ந்ததாவது. குரு பகவான் அவர் ஒரு ஜீவனக்காரகர், ஒரு உயிரை, ஒரு ஒளியை, மஞ்சள் நிற ஒளியை கொடுப்பவர். ஸோ இப்போ இங்கே வந்து குரு பகவான் நம்ம காக்கறாங்களா, குரு பகவானுடைய அஸ்ட்ரானமி என்ன அப்படின்ற மாதிரிலாம் எல்லாம் பேசுகிறாங்க. இவங்களுக்கு அஸ்ட்ரானமியில் ஒரு சின்ன விளக்கம் கொடுக்குறேன். 1994 நீங்கள் அந்த இதில் பார்த்தீங்கன்னா வரும், கேவின் சொல்லி, கேவி 9 அப்படின்னு சொல்லி ஒரு கற்கள், எரிக்கற்கள் பூமியை தாக்க வருது அப்படின்ற மாதிரி உலகம் அழிய போகுதுன்னு ஒரு ஆராய்ச்சி. அதை கண்டுபிடிச்சவங்க மேடியம் சொல்லி, மேடியம் அவங்க பேரே வச்சாங்க, மேடியம் 9. நீங்கள் இதில் பார்க்கலாம் கூகுளில், 1994. அப்போ பூமியினுடைய முக்கால் பங்கு அழிய போகிறது அப்படின்றது ஆராய்ச்சி. கிட்ட வர வர வருதுன்னாங்க. அப்போ துளாராசியில் குரு பகவான் இருந்தார். அந்த ஜூபிட்டர்ன்ற பிளானட் அந்த எரிக்கல்லை தன்னுடைய புவியீர்ப்பு விசையால் அவர் இழுத்துக்கிட்டார். அவர் இழுத்து அதை தாங்கினார். அப்படி இருக்கிறதுனால தான் நீங்க நாமெல்லாம் உயிரோடு இருக்கோம். ஸோ குரு பகவான் ஒரு ஜீவனை கொடுக்கிறவர். ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் பலமாக இருக்கும் பட்சத்தில் நம்ம பொருட்காரகம், அவர் பொன் சேரும், பொருள் சேரும், அவருக்கு தனம் சேரும் அப்படிலாம் நம்ம சொல்றோம். ஒரு உயிர் கருவாவதற்கே குரு பகவானுடைய அமைப்பு வேணும். ஒருவருக்கு ஒரு ஆண் பெண் சேர்க்கை மட்டும் கிடையாது, ஒரு புல் பூண்டாகட்டும், ஒரு மலராகட்டும், ஒரு உயிராகட்டும், ஒரு விலங்காகட்டும், எல்லாமே இனப்பெருக்கத்தின் மூலமாக ஒரு அடுத்த சன்னதி, அடுத்த உயிர் தோன்ற குரு பகவானுடைய அந்த மஞ்சள் நிற கதிர்களுடைய அலைவீச்சு தேவை. அதனால் தான் அவனை குருவை சனி பகவானை ஜீவனக்காரகனாகவும் குரு பகவானை பிராணக்காரகனாகவும் சொல்கிறோம். அவர் அம்சியெல்லாம் அவருடைய பதிவுகள்லாம் நிறைய போட்டிருப்பார். குருவை என்னைக்குமே உயர்வாதான் சொல்லுவார். குரு பகவான் மீனலக்கணத்துக்கும் கன்னியா லக்கணத்துக்கும் பாதகாதிபதி என்றாலும் அதனுடைய தசாபுத்திகளில் ஒருவருக்கு சோதனை ஏற்பட்டாலும் அந்த சோதனையின் மூலமாக அவருக்கு முன்னேற்றம் தான் ஏற்படும். இப்போ வாழ்க்கையில் 2-3 விஷயம் இருக்கும். இப்போ ஒரு பிரச்சனையை சந்திக்கிறோம் அப்படின்னா அந்த பிரச்சனையில அதன் பிறகு அதனால என்ன நம்ம டெவலப் பண்ணோம், அதுல இருந்து என்ன கத்துக்கிட்டோம் அப்படின்றதெல்லாம் இந்த குரு பகவானுக்கு தான் அதிகமாக வரும். இப்போ இந்த கிரகங்கள்லயே ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு. குருன்ற பேரு ஜூபிட்டரான பிளானட் இருக்கு. என்ன நீங்க விசாரிச்சீங்கன்னா இருக்கின்ற கிரகங்கள்லயே ஒரு விஷயத்தை, இப்போ ஆதித்ய குருஜி போல தனக்கு தெரிந்த ஒரு விஷயத்தை மற்றவர்களுக்கு சொல்லித்தரவர் தான் டீச்சர் குருன்னு சொல்றோம். அந்த அமைப்பை அதனுடைய குணங்களாலையும் அதனுடைய செயல்களாலையும் தான் இந்த குரு பகவானுக்கு வச்சிருக்கோம், வேற எந்த கிரகத்துக்கும் இல்லை. அப்படிப்பட்ட குரு பகவான் இன்று ரிஷபராசிக்கு வந்திருக்கிறார். ரிஷபராசி என்பது சுக்கிரனுடைய ராசி. ஸோ நல்லவர் வீட்டுக்கு நல்லவர் வருவது சிறப்பு. வந்து அவர் எங்கெங்க பார்க்கிறார். அது இன்னொரு விஷயம், குரு பகவானுக்கு சிறப்பு, ரிஷபராசிக்கு வந்திருக்கார். அவர் ஒரு உபயலக்கணமான கன்னியை 5ஆம் பார்வையாக பார்க்கிறார். ஸ்திரலக்கணத்தை விருச்சகத்தை பார்க்கிறார் 7ஆம் பார்வையாக. சரலக்கணத்தை பார்க்கிறார். ஒரு கிரகம் ஒரு சரம் ஸ்திரம் உபயம் என்கின்ற 3 கிரக ராசியையும் பார்க்கக்கூடிய அமைப்பு குருவை தவிர வேற எந்த கிரகத்துக்கும் கிடையாது. இப்ப சனி செவ்வாய்க்கு விசேஷ பார்வை இருக்கு, 4 இருக்கு, 8 இருக்கு. சனிக்கு 3 இருக்கு, 10 இருக்கு. ஆனா அதெல்லாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்திரம் சிரமம் போய் மூணுமே வராது. இந்த குரு பகவானுக்கு மட்டும்தான் இந்த தன்மை இருக்கு. ஸோ இந்த ரிஷபத்துக்கு வந்த குரு பகவான் பொருளாதார ரீதியாக இந்தியாவுக்கு அருகே அதிகமான லாபத்தை கொடுக்க போகிறார். இது முண்டேன் அஸ்ட்ராலஜி படி பார்க்கும் பொழுது கடகராசியை குறிக்கிறது இந்தியா, கடகராசியை குறிக்கிறது இந்தியா. கடகராசிக்கு ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு வருகிறார். அதனால் இது நாள் வரை கோவிட்டுக்கு பிறகு இருந்த அந்த பொருளாதார நெருக்கடி, பங்குச்சந்தை, இந்தியாவினுடைய தொழில் வர்த்தகம், அந்த ஏற்றுமதி இறக்குமதி, ஒரு பண சுழக்கம், பண புழக்கம், அதாவது பண கேஷ் ஃப்ளோ சொல்லுவாங்க, பணம் சரளமாக கையில் மாறி போயிட்டு வருது. இதெல்லாம் வந்து இந்த இந்தியாவில் இந்த குரு பகவானுடைய பயிற்சிக்கு பிறகு பொருளாதார ரீதியாக சிறப்பாக இருக்கும். ஸோ இந்தியாவினுடைய வல்லரசாகிறதுக்கான அற்புதமான ஒரு அமைப்பாக இருக்கும். நல்லாட்சி மலர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. நல்லாட்சி மலரப்போகிறது. ஸோ இது மாதிரி ஒரு அற்புதமான ஒரு அமைப்புகளை இந்த குரு பயிற்சி தரப்போகிறது. அதே மாதிரி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடுன்றது நமக்கு மகர உட்பட்டு வரும், மகரத்தை உட்பட்டு வருது. ஸோ மகர ராசியினுடைய அதிபதி கும்பத்தில் வந்து ஆட்சியாக இருக்கிறார், கும்பத்தில் மூலத்திரிகோணம் பெற்றிருக்கிறார். அதனால தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இருக்கின்ற ஆளுங்கட்சிக்கு அதிகமாக வாய்ப்புகளை கொடுக்க போகிறார் இந்த குரு பயிற்சி. ஒருவேளை இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் இந்த தேர்தல் இப்போ 15 நாளைக்கு முன்னாடி முடிஞ்சிருச்சு. ஒருவேளை குரு பயிற்சிக்கு அப்புறம் வந்திருந்தா தமிழ்நாட்டிலேயே ஒரு சில சேஞ்சஸ் கிடைச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது மத்திய அரசுக்கு சாதகமாக போயிருக்கலாம். பட் முன்னாடி நடந்ததுனால அதுக்கான வாய்ப்புகள் கம்மி. இனிமே இப்போ இது வரைக்கும் 2 ஃபேஸ் நடந்திருக்கு. நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க. இப்போ கேரளா முடிஞ்சிச்சு, தமிழ்நாடு முடிஞ்சிச்சு, மேற்கு வங்காளம் முடிஞ்சிச்சு, ஒடிசா முடிஞ்சிச்சு, ஆந்திராவில் ஒரு சில பகுதி முடிஞ்சிச்சு. இப்போ முதல் 2 ஃபேஸில் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஆளுங்கட்சிக்கு எதிராக வரும். இனி நடக்க போகுது பார்த்தீங்களா, இப்போ இந்த ஏப்ரல் 28ஆம் தேதி ஒன்று, சாரி மே 6ஆம் தேதி ஒன்று, மே 14ஆம் தேதி, மே 17ஆம் தேதி, மே 21. இனிமே வரக்கூடியதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 2ஆம் தேதி லாஸ்ட் ஃபேஸ். இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மத்தியில் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக வரக்கூடிய அமைப்பு தான் இருக்க போகிறது, பஞ்சாப் உட்பட. ஸோ பஞ்சாப் உட்பட அதிகமான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த குரு பெயர்ச்சி தமிழ்நாட்டுக்கும் பொருளாதார மாற்றத்தை தரப்போகிறது. ஒவ்வொருத்தருடைய தனி மனித வளர்ச்சி அதிகமாக போகிறது. எப்பயுமே ரிஷபராசிக்கு குரு பகவான் வரும்பொழுதெல்லாம் தங்க விலை திடுக்கிடு மாற்றம் ஏற்படும். இப்போ நீங்கள் 2003 2004 அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த 3000லேருந்து 3500க்குள்ளேயே ரொம்ப வருஷமாக தங்க விலை இருந்தது பவுனுக்கு. அப்போ கரெக்டாக சுக்கிரன் ராசிக்கு ரிஷபத்துக்கு வந்தார், உடனே 8000 வந்தது. அப்படியே அந்த டபுள் மடங்காக மாறுது. ஸோ இப்போ 40,000 இருக்க தங்க விலை இந்த ஓராண்டுகள் மிதுனத்துக்கு போகிறதுக்குள்ள ஒரு 10,000லேருந்து 8,000த்துக்கு மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி ரிஷபத்துக்கு வந்ததுனால பெண்களுடைய முன்னேற்றம், பெண்களுடைய தனிப்பட்ட முன்னேற்றங்கள்லாம் அதிகரிக்க போகுது. இந்த ஆண்டு பெண்கள் வந்து எல்லா வகையிலும் சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லா துறையிலும் அதிகமான. ஏன்னா சுக்கிரன் பெண் ராசி, சுக்கிரன் பெண் ராசி, சுக்கிரன் இப்போ பலமாக இருக்காங்க கோச்சாரத்திலையும். ஸோ இதெல்லாம் வந்து வச்சு பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு பெண்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் அரசியலிலும் சரி ஆட்சியிலும் சரி நிறைய வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் சுக்கிரன் ராசிக்கு வந்ததுனால வண்டி வாகன உற்பத்திகள், புதிய ரக வண்டிகள், இப்போ ஒவ்வொரு பிராண்டும் பார்த்தீங்கன்னா இந்த 2024 மீதி என்ன 6 மாதம் இருக்குது, அடுத்த வருஷம் ஒரு 4 மாதம், இந்த ஓராண்டு காலத்தில் ஒவ்வொரு கம்பெனிலையும் ஹூண்டாய், கிரீட்டா, டொயோட்டா இது மாதிரி ஒவ்வொரு கம்பெனிலையும் டூ வீலர் கார் கம்பெனிகளில் நிறைய புதிய வாகனங்கள் அறிமுகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வாகன விற்பனை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த ஆண்டு ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக முண்டேன் அஸ்ட்ராலஜி படி இருக்கும். ஸோ வாய்ப்பளித்த பாலமுருகன் அண்ணா அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஐயா குருநாதர் அவர்கள் மீண்டும் அவருடைய கண்டினியூ பண்ணுவார். நான் உட்காந்து கேட்டுட்டு இருப்பேன்.